வணக்கம். இன்றைய ஆன்மீக கதைகளை பார்ப்போம். ஒரு காட்டில் வந்து சிங்கம் இருந்தது. அந்த சிங்கம் தான் வந்து அந்த காட்டுக்கே ராஜா அப்படின்னு சொல்லிட்டு மற்ற மிருகங்களை எல்லாம் பயமுறுத்தி அதோட கட்டுப்பாட்டுக்குள்ளே மற்ற மிருகங்கள் எல்லாம் வச்சிருந்தது. இப்படி அந்த க ராஜா சிங்கராஜா என்ன பண்ணுச்சான், தினம் ஒவ்வொரு மிருகங்களை வந்து எந்த நேரம் வந்து சாப்பிடும் அப்படின்னு தெரியாது, எல்லாமே அந்த மாதிரி ஒரு பயமுறுத்துற விதமாக வந்து ஒவ்வொரு மிருகங்களாக வந்து இந்த சிங்கம் வந்து வேட்டையாடி சாப்பிட்டுட்டு இருந்தது. இதை வந்து அந்த மிருகங்கள் அங்கிருந்த மிருகங்கள் எல்லாம் வந்து ரொம்ப வருத்தமாக இருந்தது அதுங்களுக்கு. இதே மாதிரி நம்மளோட எப்போ வந்து நம்மளை வந்து அந்த சிங்கம் வந்து வேட்டையாட போகுது, எப்போ சாப்பிட போகுதுன்னு தெரியாமல் இப்படி தினமும் நம்ம ஒவ்வொருத்தவங்களும் வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு ஒரு நாள் நான் எல்லாம் சேர்ந்து நம்ம ஒரு முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற ஓநாய், கழுதை, யானை, மற்ற வி மான், இந்த மாதிரி மற்ற விலங்குகளும் சேர்ந்து ஒரு கூட்டம் போடுது. ஒரு கூட்டம் போடும்போது அதில் எல்லா மிருகங்களும் வந்து சேர்ந்துக்குது. சேர்ந்துட்டு அப்போ அந்த கூட்டத்தில் வந்து இந்த ஓநாய் சொல்லுது, வந்து நம்ம எப்போ பாரு இந்த சிங்கம் வந்து அடித்து நம்மளை சாப்பிட்ருது, இதுலேருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா ஏதாவது நம்ம வந்து ஒரு தீர்மானம் பண்ணணும், நம்ம எப்போ சா சாக போகிறோன்றது கூட நமக்கு தெரியலன்னா எப்படி அப்படின்னு சொல்லும்போது மற்ற ஒரு மிருகம் சொல்லுது, நான் ஒரு யோசனை சொல்கிறேனே அப்படின்னு. நம்ம நான் நம்மளா போய் அந்த மிருக சிங்கத்துக்கிட்ட போய் நின்று சாப்பிட்டு சாப்பிட சொல்லிக்கலாமே, நம்மளை தினம் வந்து சாப்பிட்றதுக்கு எப்போ வருதுன்றது நமக்கே தெரியல, அதனால நம்மளே வந்து ஒவ்வொருத்தராக போய் நம்ம அந்த சிங்கத்துக்கு இரையாயிடலாம், அப்போ நமக்கு வந்து என்னைக்கு நம்ம போகிறோன்றதாவது தெரியும் அப்படின்னு அதுக்குள்ளாரையே புத் அதுங்க ஒரு ஆறுதல் சொல்லிக்கிறதுங்க இந்த மிருகங்கள் எல்லாம். இது ஒரு நல்ல முடிவாக தான் இருக்குது. எப்படினாலும் நம்ம சிங்கத்துக்கிட்ட நம்மளை அடித்து சாப்பிட போகுது, அது உறுதி தான், இதுலேருந்து நம்ம தப்பிக்க முடியாது. ஆனால் அது வந்து நம்மளாவே போய் நம்ம ச இருந்தோம் அப்படின்னா சாப்பிட சொல்லி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு அதுங்கெல்லாம் ஆறுதல் பட்டுட்டு இந்த முடிவை எல்லாம் சொல்லலாம் அப்படின்னு சிங்கத்தோட குகை கிட்ட போகிறாங்க. போகிறது எல்லா மிருகங்களும் சேர்ந்து. சிங்கராஜா எல்லாம் என்ன ஒன்றா வந்திருக்கிறீங்க என்னை பார்க்க அப்படின்னு சொல்லி சிங்கம் கேட்குது. அதுக்கு வந்து அங்கிருந்த ஓநாய் சொல்லுது, சிங்கராஜா இந்த மாதிரி வந்து நீங்கள் எப்போ வந்து எங்களை அடித்து சாப்பிட்றீங்கன்றது எங்களுக்கு தெரியல, அதனால நாங்களே வந்து ஒவ்வொருத்தராக உங்களுக்கு வந்து உங்கள் குகை கிட்ட வந்துடுறோம், நீங்கள் எங்களை ஒவ்வொருத்தராக சாப்பிடுங்க, எங்களுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஓநாய் சொல்லுது. உடனே இந்த சிங்கத்துக்கு யோசனை, பரவாயில்லையே எனக்கு இந்த மாதிரி யோசனையே வரலையே, பரவாயில்ல உங்களுக்கு தோணியிருக்கு இருக்கட்டும் பரவாயில்ல, ஆனால் எனக்கு வந்து கால தாமதம் இல்லாமல் தினமும் வந்துடணும், நான் வந்து அப்படி நீங்கள் எனக்கு தாமதம் பண்ணுனீங்கன்னா நான் வந்து எல்லாரையுமே சாப்பிட்ருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டலோட அந்த சிங்கம் சொல்லுது. உடனே இந்த மற்ற மிருகங்கள்லாம் ஒரு ஆறுதலோட சரின்னு வந்துடுறாங்க. வந்து காட்டில் அதுங்க பாட்டுக்கு சுதந்திரமா இருக்கு. அதுங்கக்குள்ளாரையே ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க, அடுத்தடுத்த மிருகங்கள் யார் அப்படின்னு, விலங்குகள் யார் அப்படின்னு அதுங்களுக்குள்ளார ஒரு முடிவு பண்ணி ஒப்பந்தம் பண்ணி முதல் நாள் வந்து ஒரு நாய் போய் நிற்குது. நாயை வந்து அந்த குகைக்கு முன்னாடி போய் நிற்குது. அந்த நாயை வந்து சாப்பிட்டுருது. அடுத்த நாள் வந்து ஒரு மான் போய் நிற்கிறது, குகை வாசல்ல நிற்குது. உடனே சிங்கம் வந்து அதையும் சாப்பிட்றது. அடுத்த நாள் இப்படி ஒவ்வொரு நாள் போய் அந்த குகை வாசல்ல நிற்கிறது. இப்படி ஒவ்வொரு நாள் போகும்போது முயலுக்கு வந்து அதுக்கான நேரம் வருது. முயலுக்கு இந்த முயல் கொஞ்சம் புத்திசாலியானது. நம்மளும் வந்து சிங்கத்துக்கு இரையாகக்கூடாது, அதே சமயம் நம்மளுடைய விலங்கு இனத்தையும் நம்ம காப்பாற்றணும், ஏதாவது பண்ணணுமே, இந்த சிங்கத்திட்டிருந்து நம்ம எப்படியாவது தப்பிக்கணும், அதே சமயம் நம்மளுடைய விலங்கு விலங்குகள் இனமும் வந்து காக்கப்படணும். இங்கே இருக்கிற மான் எல்லாமே வந்து நம்ம நம்ம வந்து ஒரு சொந்தமாக பழகிட்டு இருக்கிறோம், நட்பாக பழகிட்டு இருக்கோம், இவங்களை எல்லாரையுமே நம்ம காப்பாற்றணுமே அப்படின்னு அந்த முயல் வந்து யோசிக்குது. அப்போ அதுக்கு ஒரு யோசனை வருது. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தாமதமாக போகுது முயல் வந்து சிங்கத்தோட குகைக்கு. சிங்கத்தோட குகை, சிங்கம் வந்து இன்னுமா வரலை அப்படின்னு சொல்லி அது வெளியில வர்றதுக்கு முற்படுது. போய் நம்ம என்ன பண்ணலாம், நீ வந்து இனிமே வந்து இந்த இவங்க சொன்ன கட்டுப்பாட்டுக்கெல்லாம் நம்ம கட்டுப்படக்கூடாது, நம்மளே போய் ஒவ்வொன்றா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி கோபத்தோட வெளியில வருது. அந்த நேரம் பார்த்தா அந்த முயலும் குகை வாசல்ல வந்து நிக்குது. உடனே அந்த சிங்கத்துக்கு கோபத்தோட கேட்குது, இன்னம்மா இவ்வளோ நேரமா என்ன பண்ணுன, நான் உனக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன் உங்க கூட்டத்துக்கு, தகுந்த டயத்துக்கு வந்தாதான் நான் வந்து இந்த நீங்க சொல்ற கண்டிஷனுக்கெல்லாம் நான் கட்டுப்படுவேன், இல்லைன்னா நாங்கள் எல் உங்க எல்லாரையும் சாப்பிட்ருவேன்னு சொல்லி உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, பயம் இல்லையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி இந்த சிங்கம் வந்து அந்த முயலை பார்த்து கோவமா கேட்குது. அப்போ அந்த முயல் சொல்லுது, இல்லை சிங்கராஜா, உங்களை பார்க்கணுன்னு தான் நான் கு குறித்த நேரத்துல வரணும்னு தான் சீக்கிரமே வந்தேன். நான் வர வழியில வந்து ஒரு குளத்துக்கிட்ட பார்த்தேன், உங்களை மாதிரியே உங்களோட வலிமை மாதிரியே உங்க அளவுக்கு பலம் கொண்ட ஒரு சிங்கத்தை பார்த்தேன் ராஜா அப்படின்னு சொல்லுது. என்ன மாதிரி இன்னொரு சிங்கத்தை பார்த்தியா, என்ன இப்படி சொல்ற, இது நம்ப முடியலையே அப்படின்னு சொல்லும்போது, நானும் அப்படிதானேங்க ராஜா, நீங்க தான் நினைச்சேன், ஆனா அது நீங்க கிடையாது, வேற ஒரு சிங்கம், நான் தான் இந்த காட்டுக்கு ராஜான்னு சொல்லிட்டு அங்க உட்கார்ந்துருக்குது, அந்த குளத்துல இருக்கு அப்படின்னு சொல்றது இந்த முயல். உடனே அப்படியெல்லாம் இருக்காது, இந்த காட்டுக்கு ஒரே ஒரு ராஜா நான் தானே அப்படின்னோடனே, நானும் இப்படிதான் நினைச்சேன், ஆனா அந்த சிங்கம் என்கிட்ட என்ன தெரியுங்களா சொன்னது, உங்க நீ வந்து காட்டுக்கு ராஜான்னு சொல்லிட்டு நீங்க போய் போய் தினமும் ஒவ்வொரு விருந்து கொடுத்துட்டு இருக்கிறீங்களே, அந்த சிங்கம் சோம்பேறி சிங்கம், அது குகைக்குள்ளாரியே இருந்துகிட்டு ஒவ்வொரு வின விலங்குகளா வந்து நீங்களா வாங்க நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு இருக்கு, அதுக்கு சிங்கத்தோட தன்மையே இல்லை, சிங்கம்னா எவ்வளவு வீரமா இருக்கணும், அதுல ஒன்னாவது அந்த சிங்கத்துக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி உங்களை ரொம்ப கேவலமா ஏளனமா என்கிட்ட சொன்னுச்சு சிங்கராஜா அந்த சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முயல் சொல்லுது. உடனே இதை கேட்டோன்னே அந்த சிங்கத்துக்கு பயங்கர கோவம் வருது. எப்படி என்னை வந்து இப்படி சொல்லலாம், நான் எவ்வளோ வீரன்றதை நான் நிரூபிக்கிறேன், என்னை கூட்டிட்டு போ அந்த சிங்கம் இருக்கிற இடத்துக்கு அப்படின்னோடனே இந்த முயல் வந்து கூட்டிட்டு வருது சிங்கத்தை, ஒரு குளத்துக்கிட்ட கூட்டிட்டு வருது. கூட்டிட்டு வந்தோடனே அந்த சிங்கத்தை அந்த குளத்துல நின்று இந்த சிங்கம் பார்க்குது. அந்த குளத்துக்குள்ள அந்த சிங்கத்தோட பிம்பம் தெரியுது, தண்ணீர்ல நீர்ல வந்து அந்த சிங்கத்தோட பிம்பம் தெரியுது. உடனே இந்த மிய முயல் சொல்லுது, பாத்தீங்களா ராஜா, சிங்கராஜா, நீங்க வந்து நின்னோன்னா அதுவும் வந்து கம்பீரமா நிக்குது பாருங்க உங்க முன்னாடி அப்படின்னு சொன்னோன்னே இந்த சிங்கத்துக்கு ஒரே கோவம் வந்தோடனே அது சத்தமா கத்த ஆரம்பிக்குது. உடனே அந்த சத்தம் அதே சத்தம் கேக்குது. உடனே இந்த சிங்க இந்த முயல் வந்து என்ன சொல்லுது, பாருங்க ச சிங்கராஜா, நீங்க கத்துனோன்னா அந்த சிங்கமும் கத்துது பாத்தீங்களா, எவ்வளோ கம்பீரமா கத்துது பாருங்க அப்படின்னு ஒரு நிமிஷம் தாமதிக்காம இந்த சிங்கம் என்ன பண்ணுச்சு, வேகமா பாஞ்சு அந்த குளத்துக்குள்ள குதிச்சிருச்சு. உடனே இந்த சிங்கத்துக்கு தெரியாதுல்ல அந்த பிம்பம் நம்ம தான் அப்படின்னு தெரியாம அந்த தண்ணிக்குள்ள அது மாட்டி அதை மூழ்கி இருந்துடுச்சு. இந்த முயலுக்கு ரொம்ப சந்தோஷம், அப்பா நம்மளும் ச நம்மளும் தப்பிச்சோம், நம்மளோட இனமும் தப்பிச்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா நம்மளோட தன்னோட இனத்தை இனத்தவரை பார்க்கறதுக்கு ஓடி வருது. ஓடி வந்து அங்க எல்லா இன மிருகங்களையும் கூப்பிடுது, அழைக்குது. இந்த மாதிரி அழைச்சோடனே எல்லா மிருகங்களும் விலங்குகளும் கூடுது. ஒண்ணு கூடணுன்னு அந்த நடந்தவற்றை இந்த முயல் வந்து அந்த மிருகங்க கிட்ட சொல்லுது. அப்ப அங்க மிருக அந்த மிருகங்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இந்த முயலை ரொம்ப பாராட்டுறாங்க. உன்னோட புத்திசாலித்தனத்தால தான் நான் வந்து இப்போதைக்கு நம்ம எல்லாம் உயிரோட வாழ போறோம், இனி சுதந்திரமா நம்ம வாழலாம் அப்படின்னு சொல்லி உன்னோட புத்திசாலித்தனத்தை, அந்த முயலோட புத்திசாலித்தனத்தை அங்க இருந்த விலங்குகள் எல்லாம் பாராட்டினது. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுறது அப்படின்னா, புத்திசாலித்தனமா இருந்தா பல பிரச்சனைகள்ல இருந்து நம்ம ஈஸியா வந்து வெளிவரலாம் அப்படின்றது தான் இந்த கதையிலிருந்து நமக்கு ஆழமான கருத்து. மீண்டும் நாளை புதிய கதைகளோடு சந்திப்போம். நன்றி.